அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன யதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம் வந்து, நேற்று முந்தானத்து வீடியோவில் ரெண்டு கமெண்ட் இருந்தது. டெய்லரிங் மிஷின் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, இப்போ டெய்லரிங் பண்ணி சம்பாதிங்கன்னு சொல்கிறீங்களேன்னா, அதாவது ரெண்டு விஷயம், அதில் ரெண்டு உட்கருத்து. வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு எந்த மாற்று கருத்துமே கிடையாது, வேறு வழியே இல்லை. இப்போ வந்து அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிற இடத்துல நான் வந்து கோழி கடை வச்சுருக்கேன், ஆட்டுக்கறி கடை வச்சுருக்கேன், நான் என்ன பண்ண முடியும்? அதுதான் எனக்கு தெரியும்னா அது இப்போதைக்கு பண்ணிங்க, அவ்வளோதான். அது போல தான். நம்ம ரெண்டு வந்து நீங்கள் நல்லா டெவலப் ஆனதுக்கப்புறம் தனியாக கடை போட்டுங்க. ஸோ நான் எங்கேயும் கான்ட்ராக்ட் பண்ணல என்னோடய ஸ்டேட்மெண்ட்டில். ரெண்டாவது வந்து பணத்தை செலவு பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நீ வந்து மாற்றி பேசுறிய அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், பணத்தை செலவு பண்ணுங்கள், நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுங்கள், அத்தியாவசியமான விஷயத்துக்கு செலவு பண்ணுங்கள், அனாவசிய விஷயத்துக்கு செலவு பண்ணாதுங்க. நீங்கள் செ பண்ணக்கூடிய செலவை கூர்ந்து கவனியுங்கள்னு நான் சொல்கிறேன். ரெண்டுத்துக்குமே பெரிய வேறுபாடு இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்னு, அதை வந்து தெளிவுபடுத்தணும்னு தான் என்னோடய ஆசை. அது பண்ணிட்டேன். நம்ம ரெண்டு வந்து ரெண்டு சம்பவங்கள், வெவ்வேறு சம்பவங்கள். சமீபத்தில் என்னுடைய வகுப்புக்கு வந்திருந்த ஒருத்தவங்க வந்து சாப்பிடும்போது அவங்க சொல்கிறாங்க, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஃபோன் வாங்கியிருக்கேன், இதுதான் என்னோடய சம்பளத்தை வாங்கின ஒரு ஃபோனு, உழைச்சி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய பார்வையில் பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனால் அந்த அந்த அம்மாவோட பார்வையில் அது ரொம்ப பெரிய விஷயம். காரணம் அதுக்கு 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 பின்னாடி பல்வேறு காரணங்கள் ஒளிந்திருக்கின்றது. நான் அதை வந்து அந்த சப்ஜெக்ட் நான் பெருசாக பேசலை. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்வதற்கு எவ்வளோ காரணங்கள் இருக்கின்றது, அவன் வாழ்கிற வாழ்க்கையில் தான் எவ்வளோ சுவாரஸ்யம் இருக்கின்றது என்பதை நான் உணர்ந்து கொள்வதற்காக சொல்லப்பட்ட ஒரு உதாரணமாக அதை பார்க்குறேன். இன்ஃபேக்ட் வந்து இதை ஒட்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு மிக நெருக்கமான நண்பர், அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர், திமுகவை சேர்ந்தவர், பெரிய பொறுப்பில் இருக்கார், பெரிய கட்சி பொறுப்பில் இருக்கார், பெரிய அரசாங்க பொறுப்புலையும் இருக்கார். அவர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி எனக்கு எப்போவுமே வந்து நான் வந்து சாதாரணமாக இருந்தப்போ அவர் கூட இருந்தேன். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டேன், அவரும் நல்லா வளர்ந்துருக்கார், நோ டவுட்டு. இன்றைக்கும் வந்து ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா கூட, ஒரு ஹோட்டலில் ரூம் போடணுன்னா கூட, ஒரு ஹோட்டலில் சாப்பிடணும், ஏதோ ஒரு விஷயம்னா கூட என்ன தான் கேட்பாங்க. நம்ம பெரிய ஆள் ஆகிட்டோம் நம்ம அப்படிலாம் இல்லை. எனக்கு வந்து அன்றைக்கி நான் சாதாரணமாக இருந்தப்போ எப்படி இருந்தோன்னா அதே போல் தான். அவர் எப்போவுமே அது மாதிரி அவர் யாராவது விட்டு சொல்ல சொல்லுவார், சொக்கு சொக்கு சட்டை சொல்லிவிடுங்க, இந்த ப்ரோக்ராம் சொல்லிட்டாங்கன்னா நான் இப்போ காரு பிக்கப்பு ட்ராப்பு இதெல்லாம் டிரைவர் போட்டு அனுப்பிச்சிடணும். இது வந்து நட்பின் அடிப்படையில் முழுக்க முழுக்க, இதில் எந்த அரசியலும் கிடையாது, முழுக்க முழுக்க நட்பு. இப்போ நாளைக்கு வந்து சொக்கலிங்கம் அரசியலாக நட்பானா நான் நட்புக்கு தான் முதலிடம் கொடுப்பேன், அவ்வளோதான். ஒரு கால் நாளைக்கு வந்து அவர் வந்து அவருக்கும் உனக்கும் ப்ராப்ளம் வருது, நீ வேற ஒரு சைடில் இருக்க, அவர் வேறு சைடில் இருக்கன்னா என் நட்பு என்றைக்குமே வந்து தோற்று போகாது. நட்பை தோற்று போக விட மாட்டேன், நான் விட மாட்டேன். அப்போ அவர் இந்த முறை எனக்கு ஃபோன் பண்ணி, அவர் அவருடைய பிஏ ஒருத்தர் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி அண்ணன் வராரு, மதுரை ஏர்போர்ட்டுக்கு வண்டி அனுப்பணும், அப்புறம் இதெல்லாம் ப்ரோக்ராம் மறுபடியும் மதுரை ஏர்போர்ட்டை ட்ராப் பண்ணணும்னு சொல்லிடுறாரு. அப்போ நானும் வந்து அதெல்லாம் கேட்டுக்கிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் அவங்க கோயிலுக்கு போனாங்க. அப்புறம் வந்து திடீர்னு ரூம்லாம் போட்டு திடீர்னு வெக்கேட் பண்ணி நான் இங்கே வரேன்னாங்க. அவங்க பிஏ ஃபோன் பண்ணார். நான் நம்ம வீடு தான் இருக்கேன், நான் நெக்ஸ்ட் டே தான் சமையல் வகுப்பு, தாராளமாக நீங்கள் வந்து தங்கிங்க அப்படின்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்ராம் ஆல்டர் பண்ணிவிட்டு உடனே திருச்செந்தூரில் வெக்கேட் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்கிட்ட என்கிட்ட எப்போ அவர்கிட்ட நான் எப்போ பேசணும் எமோஷ்னலாக இருப்பேன். அதாவது வந்து ஒரு பொய்யான ஒரு ஒரு கான்வர்சேஷன், ஒரு டிஸ்கஷனே இருக்காது அவர்கிட்ட. அவர்கிட்ட இது அப்படி இருந்ததே நான் கிடையாது. டே ஒன்ல எனக்கு ஏன் அவரை பிடிக்கும், அவருக்கு என்ன ஏன் பிடிக்கும், இன்றைக்கும் அவர் வந்து நான் சாதாரணமாக இருந்தப்போதும் அதே மரியாதை தான், எனக்கு வளர்ந்தப்பறம் அதே மரியாதை. ஒரு லெஃப்ட் ரைட்டில் கூட எனக்கு மரியாதை குறைவான விஷயம் நடத்ததில்லை, கூட நான் மரியாதை குறைவாக நடத்துனதில்லை, நடத்தணும்னு நினச்சது கூட இல்லை. இன்ஃபேக்ட் நான்லாம் அந்த டைமில் ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தது உண்டு. தகராறுகள் பண்ணது, அடி அடித்த ஒருத்தரை வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஒருத்தர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கண்ணு முன்னாடியே நடு ரோட்டில் வச்சு அடித்தது. அப்புறம் மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் பெரிய தகராறு பண்ண ட்ரெயினில், அதெல்லாம் அவர் எதுவுமே கோவப்படல. என்ன சார் இப்படிலாம் அதெல்லாம் ஒன்றுமே சொல்லலை, பேசாமல் இருப்பார். எந்த ஒரு ஒரு எக்ஸ்வைசோடு எதையுமே இந்த விஷயத்தெல்லாம் பேச மாட்டார். ஒரு அற்புதமான மனிதர். அப்போது அவர் வந்து என்கிட்ட அதே போல் என்கிட்ட வந்துட்டு அப்புறம் நைட்டு எல்லாம் எல்லாம் உட்காந்து பேசும்போது அப்போ ஒரு விஷயத்த சொல்கிறார் அவர், எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷம் முன்னாடி ஒரு குடும்பம் வாழ்ந்தது. அவங்களோட துரதிருஷ்டமான சூழ்நிலை, அவங்க வந்து ஊரை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை, மொத்த குடும்பமும் போயிடுறாங்க. அவங்க அந்த ஏரியாவில் ஒரு பெரிய மளிகை கடை வச்சுருக்காங்க. இவரும் அவங்கள பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு, இவர் ஹிந்து அவங்க இஸ்லாமியர், பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலியை கண்டுபிடிக்கும் போது அவங்க ஒரு ஒரு துரதிருஷ்டமான சூழ்நிலை ஓடினதால எங்கே ஏதாவது பிரச்சனை வந்துருமா, நம்ம இருக்கிற இடத்த சொல்லி நினை ஏதாவது வந்துடுவாங்களா அப்படின்லாம் பயந்து இருக்கிற இடத்துல இவர் எப்படியோ வந்து அவங்கள லொக்கேட் பண்ணி அந்த அவருக்கு மூணு பிள்ளைகள் போல் இருக்குது. ஒரு பையன் பார்த்து இன்னொரு பையனை பார்த்து அப்புறம் அவங்கள ஒரு தங்கச்சி, அடுத்த நாள் அவங்கள போய் பார்க்க மாதிரி பிளானு. இன்ஃபேக்ட் ஃபோனில் அந்த அம்மா நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி நடந்த யார் வீட்டில் என்ன குழந்தை, எத்தனாவது குழந்தை, உங்களுக்கு யார், நான் யார் கூட படித்தேன், எல்லா விஷயத்தையும் மெமரைஸ் பண்ணி கரெக்டாக அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. என்ன ஒரு நாலேஜ் சார் அப்படின்னு சொல்லும்போது நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் அப்படிதான். என்னென்னா, இப்போ என் நண்பர் வந்து மிகப்பெரிய ஒரு மனிதர், ஒரு டிஸ்ட்ரிக்டில் நல்ல வசதி வாய்ப்பு. அவருக்கு வந்து கஷ்டங்கள்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதாவது அவர் இருந்த நிலைமைக்கு நீங்கள் ஒரு ஆயிரம் மடங்கு நல்லா இருக்கார், நல்ல எண்ணம் கொண்டவர், நல்லா செலவு பண்ணக்கூடியவர், கட்சிக்காரனுக்காக நிற்கக்கூடியவர், கட்சிக்கார அதாவது அரசியல் பார்த்து எதுவும் பண்ண மாட்டார். அர அவர் அரசியல் அரசியல்வாதியாக இருந்தாலும் அரசியல் பண்ணாத ஆள், அரசியல் பண்ண தெரியாத ஆள். அதனால் அவர் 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 நினச்சி நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். அவருக்கு ஒன்றும் கிடையாது, இதுக்கு இந்த ட்ரிப்பு வந்ததுக்கு ஒரு லட்ச ரூபா செலவாக இருக்கும்.
ஆனால் வேறு எந்த நோக்கமும் இல்லை, அந்த உறவுகளை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அவர் ட்ராவல் பண்ணுறாரு. அப்போ நான் உங்களுக்கும் சொல்கிறது தான், நம்ம வாழ்க்கையில் வந்து ஏன் பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம் அப்படின்றதெல்லாம் கேள்விகளோடு இல்லாமல் வாழ்க்கையில் பிறந்துட்டோம், அப்போ இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு வாழ்க்கையை முன்னெடுக்கணும். நம்ம எல்லாமே அர்த்தத்தை உருவாக்கணும், அர்த்தம் இல்லாமல் வாழ்க்கை போயிடக்கூடாது. அப்போ அந்த அர்த்தங்களை உருவாக்குவதற்கு இது போல் தேடுதல் நிறைந்த பயணங்கள் பெரிய உதவி செய்யுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. நீங்களும் தொலைந்து போய் ஏதாவது சொந்தங்கள் இது போல் இருந்ததுன்னா தேடி போய் பாருங்கள். அந்த சொந்தங்கள் அவங்க வேறு ஜாதி, வேறு மதம், வேறு இனம், வேறு குலம், வேறு கோட்டம் கூட்டம், வேறு கோத்திரம், எதாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். ஏன்னா நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி சிந்தனைகளோடு யாருமே இல்லை. இன்றைக்கு அறிவியல் வளர வளர சின்ன விஷயம் கூட பெரிய பூதாகரமாக ஆக்கப்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் நாம் வாழ்கிற இடத்துல கொஞ்சம் மாறி வாழணும், மாற்றம் தேவைன்னா இது போல் தேடுதல் நிறைந்த பயணத்தை முன்னெடுத்து செல்லுங்கள். ரெண்டாவது விஷயம். ஆமாம், அப்புறம் வந்து பழனியை பொறுத்த வரைக்கும், அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ண போகிறோம். அந்த வெள்ளாஞ்செட்டியார் மண்டபத்தில் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக டிமாண்ட் பண்ணுறாங்க. அது நமக்கு சரிப்படாது. அவங்க வந்து அவங்களுக்கு புரியல அவங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ இடமாற்றம் உண்டு. அந்த இடம் என்ன என்பதை நாளைக்கு நாளைக்கு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். மேபி வெள்ளி சனி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஷோர் ஷாட் அன்னதானம் வந்து நம்ம பண்ணுறோம். தமிழ் மாத பிறப்பு அந்த முதல் தமிழ் மாத பிறப்பில் முதல் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு பழனியில் சன்னதி தெருவில் அன்னதானம் உண்டு. அதே போல் மங்களூரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ ரெண்டு நாள் பிரயாணம் வந்து நிறைய பேருக்கு கொஞ்சம் நிறைய லீவ் போட வேண்டியிருக்கு, நிறைய டைம் கன்சியூமிங்காக இருக்கனால அது ஒன் டே ஆக்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. அந்த டீமும் வந்து அது ஒன் டே, அதாவது வந்து மற்ற கோயிலெலாம் விட்டுட்டு அந்த மங்களூரில் இருக்கக்கூடிய கொல்லூர் மூகாம்பிகையும் அதுலேருந்து ஒரு டூ டு ஒன் ஹவர்ஸ் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இந்த அதிசய கோயிலையும் வந்து கூட்டு போகிறதுக்கு அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ காலைல ஏழு மணிக்கு கிளம்புனா மேபி நைட்டு பத்து மணிக்கு ஷோர் ஷார்ட்டாக மங்களூர் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிடலாம். இறங்கலாம், ரயில்வே ஸ்டேஷன் விட்டு ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிடலாம். மேபி ஃப்ளைட்னா கூட அதே மோடு அவங்க எடுத்துக்கலாம். ஸோ அது ஒரு நல்ல செய்தி. அது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட்னா தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு nine eight four zero three nine four six hundred நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். அப்புறம் வந்து திருச்செந்தூர் செந்து சிறுச்செந்துரான் அருள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். ஸ்ரீ நரசிம்மநாதர் கோயில், சிவன் கோயில் ஆழ்வார்குறிச்சி அப்படின்னு சொல்லி ஒரு ஆவுடையம்மன் அந்த கோயிலுக்கு வந்து சில விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, அந்த கோயில் எங்கே இருக்குது, அதற்கான ஃபோன் நம்பரை nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு இந்த நம்பருக்கு தெரிவிக்கவும். இப்போ வந்து அடுத்த கட்ட பயனாளிகளை தேர்வு செய்ய எங்கள் குழு போகும்போது இந்த கோயிலையும் கணக்கில் எடுத்து அந்த விஷயத்தை செய்கிறோம். ஒரு டாக்டர் ஒருத்தவங்க வந்து அந்த கோயிலுக்காக ஒரு ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அது என்கிட்ட பர்சனலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நான் பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். அதே போல் ஒரு அற்புதமான ஒரு செய்தி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, அப்புறம் வந்து கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். பழைய குற்றாலம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஃபைவ் ஃபால்ஸு, ஐந்தருவி, மெயின் ஃபால்ஸு, புலி அருவி அப்படின்ற மாதிரி இந்த மூன்று அருவிகள் நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா, நாலாவது வந்து ஒரு பெரிய டெஸ்டினேஷன் வந்து பழைய குற்றாலம். இப்போ இருக்கிற குற்றாலம்ல பழைய குற்றாலம் தான் வந்து அருவியாக ஒரு காலத்தில் இருந்தது. அந்த குற்றால அருவிக்கு மேலே ஒரு சிவன் சன்னதி உண்டு, சிவன் கோயில் உண்டு. அந்த கோயிலில் வெள்ளிக்கிழமை ஒரு விசேஷமான நாள். அந்த கோயிலை பற்றிய விவரங்கள் நாளைக்கு தெரிவிக்கின்றேன். ஏன்னா எனக்கு ஒரு எனக்கு அந்த அந்த இடத்துல கோயில் இருக்குது. நான் இது வரைக்கும் போகாத கோயிலை பற்றி நான் பேசுனதில்லை. ஆனால் இந்த முறை போகாத கோயிலை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா அந்த விழா வந்து நாளான்னைக்கு வருவதால் எனக்கு வீடியோஸ்லாம் இருக்குது எனக்கு. அதெல்லாம் வந்து என்னோடய பர்சனல் இது வந்து எனக்கு ஒருத்தவங்க அனுப்பிச்சிருக்காங்க. அந்த வீடியோலாம் வந்து யூடியூப்பில் கிடையாது. ஸோ அந்த கோயிலை பற்றிய டேட்டாலாம் எனக்கு தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் வேலிடேட் பண்ணிட்டு நாளைக்கு சொல்கிறேன். அந்த வட்டாரத்து மக்கள் நேரம் இருந்ததுன்னா நடந்து போகணும். அது ஞாபகம் வச்சுக்க, முட்டு ப்ராப்ளம்லாம் உங்களால் முடியாது. மலையேற்றம் உண்டு. கிட்டத்தட்ட மேபி நம்மளுடைய மலைப்பார்வதியோட கொஞ்சம் குறைவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த இடத்த பார்த்துருக்கேன், அந்த வீடியோலாம் பார்த்துருக்கேன். ரொம்ப அற்புதமான ஒரு சிவஸ்தலம் அப்படின்னு நான் வந்து கேள்விப்படுறேன். ஸோ வாய்ப்பு இருக்கவங்க அதுக்கு போக. இதற்கான விஷயங்கள் நாளைக்கு நான் சொல்கிறேன். அண்டு என்னுடைய ஒய்ஃபோட அப்பா வந்து இன்றைக்கி ரொம்ப கூப்பிட்டு கடுமையாக சொல்லிட்டாங்க, இனிமேல் நான் ஆறு மணிக்கு காலையில் விடிந்ததுக்கப்புறம் தான் பிரயா பிரயாணப்படணும், சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் பிரயாணப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ நானும் அதை வந்து கேட்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இனிமேல் வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் எங்கேயும் பிரயாணப்பட மாட்டேன் அப்படின்னு உங்களுக்கு உறுதி அளிக்கின்றேன். அப்புறம் நாம் பார்க்க வேண்டிய இன்றைக்கி ஒரு சிம்பிளான விஷயம், இதுதான் இன்றைக்கி மேட்டர். பணம் சம்மந்தமான ஒரு விஷயம், அதனால் சொல்லி தான் ஆகணும்.
Chockalingam வந்து நீ ஒரு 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 மைல் ஸ்டோனை அச்சீவ் பண்ணிட்ட, நல்லா தெரியுது. எனக்கு கூட ஒரு சமீபத்தில் ஒரு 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 பெண்மணி சொன்னாங்க, அவங்க கணவருடைய டீம்மேட்டு, சார் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இன்னும் என்னை பார்த்துருக்காங்க, அப்போது இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, ஒரு பதிவு. அவங்க என்ன மீனிங்கில் சொன்னான்னு தெரில, அது கழுவி கழுவி ஊற்றுறதுக்கா இல்லை வந்து பெருமைப்பட்டு சொன்னாங்களான்னு தெரியல எனக்கு. பட் ஆனால் அந்த டிஃப்ரென்ஸ் என்கிட்ட இருக்குது. அதில் வந்து மெச்சூரிட்டி மேபி மே நான் சொல்லியிருக்கேன், பல முறை சொல்லிட்டேன், அந்த சண்டை போடுறது, ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, இப்போ அதெல்லாம் விட்டுட்டேன் நான். நீ திட்டினா திட்டிக்கோ, சண்டை போட்டால் சண்டை போட்டுக்கோ, நீ புத்திசாலியாக இருந்துக்கோ, நான் வந்து உங்கள்கிட்ட ஆர்கியூ பண்ணி நான் புத்திசாலின்னு ப்ரூவ் பண்ணி என்ன ஆகுது? அப்புறம் ட்ரம்ப் நோபல் பரிசு கேட்ட மாதிரி எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு கேட்ட கேட்ட மாதிரி தான் செருப்படி பண்ணணும். I'm I'm not in that game. நான் வந்து திரும்பி பார்க்கும்போது இவ்வளவு பெரிய பெரிய பிரயாணத்தில் எனக்கு எப்படி இந்த வெற்றிகள் சாத்தியமாச்சு அப்படின்னு பார்க்கும்போது நான் சில இடங்களில் மாற்றி யோசிக்கின்றேன், சில இடங்களில் மற்றவங்களோட டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதை நான் உணர்றேன். அதில் முதல் விஷயம் என்னென்னா, நான் யாராக இருந்தாலும், என்னோடய ஜூனியராக இருந்தாலும் சரி தான், என் சீனியராக இருந்தாலும் சரி தான், எனக்கு ஈக்குவலாக இருந்தாலும் சரி தான், என் பார்ட்னராக இருந்தாலும் சரி தான், எனக்கு ஆப்போனண்ட்டாக இருந்தாலும் சரி தான், அவங்களை நான் மனசார பாராட்டுவேன். பாராட்டணுன்ற ஒரு சந்தர்ப்பம் வந்ததுன்னா, இதுக்கு இன்ஃபேக்ட் ஒரு கதை கூட ஒரு காரணம் எனக்கு. இது நான் ரொம்ப லாங் பேக் படித்தது. அந்த கதை என்னென்னா, ஒரு ஸ்கூல் டீச்சர் அவங்க வந்து எல்லாரையும் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்க சொல்லுவாங்க. அந்த கிளாஸில் எல்லாரும் எடுத்துப்பாங்க. நீங்கள் வந்து நம்ம கிளாஸ் இருக்கக்கூடிய எல்லா பசங்களுடைய பேரையும் எழுதுங்க. முதல் பெஞ்சில் நாலு பேர், ரெண்டாவது பெஞ்சில் ஆறு பேர், எல்லா பேரையும் எல்லோரும் எழுதுவாங்க. எழுதின பிறகு மிஸ் எல்லாம் எழுதிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் எல்லாருமே இப்போ உதாரணத்துக்கு ஏ ஃபார் ஆறுமுகன் பேர் இருக்குன்னு வச்சுங்க, அவரை பற்றி சிறந்த குணத்தை சொல்லவும். பி ஃபார் பாலசுப்ரமணியம், அவரை பற்றி சிறந்த குணத்தை சொல்லவும் எழுதுங்க. சி ஃபார் சின்னதுரை, அவரை பற்றி சின்ன நல்ல சிறந்த குணத்தை எழுதுங்க. டி ஃபார் டேனியல், அவரை பற்றி ஒரு சிறந்த குணத்தை எழுதுங்கன்ட்டு இது போல் ஏலேயே பத்து பேர், பியில் பத்து பேர் இருக்கலாம். எல்லா அந்த கிளாஸுக்கு எல்லாரை பற்றியும் எல்லாருமே வந்து எழுதணும். நல்ல குணத்தை தான் எழுதணும். அவன் திருடன், அவன் திருட்டு பையன், அவன் அப்படி பார்ப்பான் அப்படி பார்ப்பான், அதெல்லாம் கிடையாது. அவங்ககிட்ட இருக்க பெரிய பாசிட்டிவிட்டி என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டு அதுதான் கேள்வி, அதுதான் அவங்களும் ஆன்சர் எழுதியிருப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாள் போனதுக்கப்புறம் அந்த மிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு சொக்கலிங்கம் அந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்னா என் பேர் எழுதி என்னை பற்றி அந்த இருக்கக்கூடிய ஐம்பது ஸ்டூடெண்ட்டும் என்ன சொல்லியிருக்காங்க, சரவணன் இப்படி சொல்லியிருக்காரு, ராமசாமி இப்படி சொல்லியிருக்காரு, சுப்பிரமணியன் இப்படி சொல்லியிருக்காரு, சீனிவாசன் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஐம்பது பாசிட்டிவான விஷயங்கள் என்னை பற்றி எழுதப்பட்டிருக்கு. அப்போ நான் என்ன நினைப்பேன், நம்ம இவ்வளோ நல்லவனா, இவ்வளோ பேர் நம்ம இவ்வளோ பாசிட்டிவாக நினைக்கிறாங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அது போல் எண்ணம் தான் அந்த வகுப்பில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு ஏற்பட்டது. அப்போது நம்மளை பற்றி அவன் நண்பன் இவ்வளோ நல்லா சொல்லியிருக்காங்க, அப்போ அவங்கள்ட்ட இந்த சின்னதாக கருத்து வேறுபாடு இருந்தது. இல்லை இல்லை இனிமேல் அவங்கள்ட்ட நம்ம நட்பாக இருக்கணும். ரொம்ப லவ்வபிள் கிளாஸாக மாறிடுச்சு. இன்ஃபேக்ட் இப்படி தான் எல்லா ஸ்கூலுமே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், எல்லா டீச்சர்ஸும் இப்படி தான் கொண்டு போகணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு தெரிஞ்சு இந்த நிறைய விஷயங்கள் பகவத்கீதையை, குரானோ, பைபிள் இதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நல்ல குணங்களை, அதாவது சாதிய சிந்தனை இல்லாமல், மத சிந்தனை இல்லாமல், நீங்கள் எல்லாம் படிக்க வந்திருக்கீங்க, ஒன்று ஒன்றுபட்டு ஒற்றுமையாக இருங்க, சண்டை சச்சரவு கூடாது, ஹாப்பியாக இருக்கணும், நல்ல குணங்களோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு டீச்சரால் மட்டும்தான் பதிய வைக்க முடியும். அப்போ அந்த டீச்சர் அதை ப பதிய வச்சாங்க. இன்ஃபேக்ட் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இராணுவ இறப்புக்கு அவங்க போகும்போது, அவங்கக்கிட்ட படித்த பையன் இறப்புக்கு போகும்போது அவன் சட்டப்பையில் ஒரு ப ஒரு பேப்பர் இருக்கும். இறந்தபோது அதை அவங்க அப்பா காமிப்பார். அது ஒரு கதை. அது அது வந்து அவன் சின்ன வயசில் அவன் அவனை பற்றி எழுதி கொடுத்த பாசிட்டிவான விஷயங்கள் ஐம்பது ஐம்பத்தோரு பேர் அந்த கிளாஸ்னால் ஐம்பது பேர் அவனை பற்றி எழுதின பாசிட்டிவான இன்ஃபர்மேஷன் கொண்ட அந்த லெட்டரை வந்து அவன் ஒட்டி போட்டு ஒட்டு போட்டு வச்சுருப்பான். டீச்சர் அழுவாங்க. அப்போது இதில் என்ன ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம்னா, ஒன்று வந்து இந்த வாழ்க்கை பாதை கரடு முரடானது. எங்கே துவங்கும், எப்படி இருக்கும், எப்பொழுது எப்போ எப்போ எப்பொழுது எப்படி முடியும் யாருக்கும் தெரியாது. இருக்கின்ற காலத்தில் நம்முடன் இருப்பவர்களை அவர்களின் நல்ல இயல்புக்காக நேசிப்போம். நேசித்தே ஆக வேண்டும். நல்லதும் கெட்டதும் கலந்துதான் மனித குணம். ஒருவர் விரும்பத்தகாத குணத்தை கொண்டிருந்தால் நாம் அதை விரும்பவில்லை என்பதை எரிச்சல் காரணமாக அநேகமாக அநேகமாக உடனடியாக வெளி வெளிப்படுத்தி விடுகின்றோம். ஆனால் ஒருவரிடம் உள்ள நற்பண்புகள் நற்பண்புகளை அவருடைய நல்ல குணங்களை அநேகமாக நாம் வெளிப்படையாக பாராட்ட தவறி விடுகின்றோம். கூடாது என்றல்ல, அதன் அவசியம் நமக்கு தெரியவில்லை, அதான் உண்மை. இன்ஃபேக்ட் வந்து சாம்பாரில் உப்பு இல்லைன்னா கத்துற கணவர்களை நான் பார்த்துருக்கின்றேன். ஆனால் எல்லாம் சரியாக இருக்கு, சூப்பராக சமைச்சிருக்கேன்னு சொல்லக்கூடிய கணவர்களை ரொம்ப குறைவாக தான் நான் பார்க்குறேன். அப்போ இந்த உலகில் அனைத்து உயிர்களுமே பாராட்டுதலை எதிர்பார்க்கின்றது. எல்லாருமே, நீங்கள் நான் எல்லாருமே. ஸோ கிடைத்தால் சந்தோஷப்படுகின்றது. நீங்களோ நானோ யாருமே அதற்கு விதிவிலக்கில்லை என்பதுதான் உண்மை. வெளிப்படையான பாராட்டுதல் அவருடைய அவர்கள் அவர்களுக்கு இடையே தன்னம்பிக்கை பெரிய அளவில் வளர்க்கும். நல்ல குணங்கள் மேலும் மேம்பட உதவும். தோழமை உணர்வு அதிகப்பட உதவும். ஸோ என்கிட்ட உள்ள பெரிய விஷயம், நான் பாராட்டக்கூடிய ஒரு ஒரு சிந்தனை எனக்கு எப்போதுமே உண்டு. என்ன என்னோட அறிவாளி அப்படின்னா நான் அறிவாளின்னு போய் ஆர்கியூலாம் பண்ண மாட்டேன். எஸ், இவர் இவர் நல்ல வேறு, இவர் மிக சிறந்த அறிவாளி அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்ஃபேக்ட் வந்து எங்கள் வாஸ்து டீம்லேயே மாற்றி யோசிக்கக்கூடிய ஒரு மனிதர் பட சாரி புதுக்கோட்டை மனோகர், என் நண்பர் படப்பை மனோகர் பேர் வந்து புதுக்கோட்டை மனோகர். ஆனால் அவருடைய சில கருத்து வேறுபாடுகள் உண்டு. அவர் ஃபோக்கஸ் பண்ணல, கொஞ்சம் ஸ்டடி மைண்ட் இல்லை, அதாவது வந்து ஏறும்போது எல்லாருமே அரவணைச்சு போகணும், அது போன்ற சின்ன சின்ன மைனஸ்லாம் இருந்தாலும் அவர் என்னுடைய பெரிய சிந்தனைவாதி. அதில் எந்த டவுட்டில் அந்த சப்ஜெக்டில் அந்த சப்ஜெக்ட் உண்மையாக பொய்யா பார்க்குறவங்களுக்கு நல்லது நடக்குமா கெட்டது அந்த சப்ஜெக்டில் நான் பேசலை. ஆனால் நான் ஒரு காலத்தை பேசினேன் அந்த சப்ஜெக்டில் அவர் வந்து மாற்றி அந்த சப்ஜெக்டை மாற்றி யோசித்து மாற்றி மாற்று சிந்தனையோடு பேசக்கூடிய இயங்கக்கூடிய ஒரு மனிதர். இது போல் நிறைய பேரை கடந்து வந்திருக்கேன். நான் சொல்லுவேன், சிலர்லாம் சொல்லுவேன். இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது அவர் என் நண்பர், என்னோட நூறு மடங்கு நல்லவர், நான் உறுதி கொடுக்குறேன், அவங்க என்ன நம்புகிறாங்க பெரிய லெவலில், என்னை விட அவர் நல்லவர் அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த அந்த இதெல்லாம் எனக்கு உண்டு. ஸோ அந்த அந்த விஷயந்தான் என்கிட்ட உள்ள ஒரு பெரிய விஷயமாக, பெரிய ஒரு பாராட்டுறதுக்குரிய ஒரு விஷயமாக நான் பார் பார்க்கிறேன். அதே போல் என்னோடய வாழ்க்கையில் இந்த பெரிய வெற்றிக்கு காரணமாக நான் பார்ப்பது என்னென்னா, அடுத்தவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கறது எனக்கு அவ்வளோ அலாதி பிரியம், அவ்வளோ அலாதி சந்தோஷம், மகிழ்ச்சி. நிறைய தடவை அதை நான் பார்ப்பேன். இன்ஃபேக்ட் வந்து அவங்க அசைவம் கூட சாப்பிட்டேன். எனக்கு நான் என் காசில் வாங்கி தர மாட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன். அசைவம் நான் பொதுவாக சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவேன். அசைவம் இப்போ என் கூட இருக்கவங்க ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் சாப்பிட்றதில்ல. யாராவது வந்து அசைவம் சாப்பிட்றவங்க இருந்தாங்கன்னா நான் அவங்கள்ட்ட சொல்லுவேன், நான் நீங்கள் அந்த பழக்கத்தை விடுங்க, நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. விட்டுட்டும் நல்லா இல்லை அப்படின்னா நீ மறுபடியும் அசைவம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் நல்லா இருப்பாங்க அசைவத்தை விட்டாங்கன்னா. அப்போ அங்கே அது போல் யாரோ வராங்க, யாரோ பார்க்குறாங்க, அவங்க அசைவம் ஒன்று பிடிக்குன்னா வாங்கி கொடுப்பேன். ஆனால் அவங்க சாப்பிட்றத அவ்வளோ ரசிப்பேன். அது குழந்தைகள் சாப்பிட்றது வந்து ஒரு கண்ணுக்கு இனிய ஒரு விஷயம். அப்போ நீங்களும் வந்து இந்த சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்க சாப்பிட்றத வந்து ரசிங்க. அது ஒரு பெரிய போதை. ஏன்னா ஒரு வேளை சாப்பாட்டிற்காக சில இடங்களில் பல முறை உதாசனப்படுத்தப்பட்டிருக்கின்றேன். அந்த வழி எனக்கு உண்டு. அந்த வழி இன்னொருவனுக்கு இருக்கக்கூடாது. இன்றைக்கும் நானும் என் மனைவியும் எங்கள் குற்றாலம் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் ரெண்டு பேரும் சமைக்கிற இடத்துல பத்து பேர் தான் சமைப்போம், பத்து பேர் சாப்பிடுவாங்க. என்ன கொண்டு போக போகிறோம்? இப்போ எங்கள் வகுப்பு நடந்தது, எல்லாருமே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு வந்தாங்க. நான் இன்னைக்கு காலைல கூப்பிட்டு அந்த எங்களுடைய டீம் ஹெட்டு, அந்த விங்கோட ஹெட்டு துர்கா அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், யார் த்ரூவா அவங்களோட பணம் மட்டும் வச்சுங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. அதுலேயே அவங்களுக்கு கணக்கு தெரியும். பதினாறாயிரரூபா ரகு கொடுத்தாச்சு, பத்தாயிரரூபா அந்த சொல்லிக் கொடுத்தவங்க கொடுத்தாச்சு, எனக்கு ரெண்டாயிரரூபா வந்து முப்படா சார் காமிச்சிருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அவ்வளோதான் முடிஞ்சுது. மிச்சம் அந்த பணத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. நீங்கள் அந்த பணத்தை எவ்வளோ வருதோ டிவைடட் பை எவ்வளோ பேர் ரிஜெக்டடோ அவங்க எல்லாத்துக்கும் திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். எதுக்கு அவங்க பணம் நமக்கு? நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, தங்கியிருக்காங்க, ஏசி போட்டாங்க, தண்ணி குளித்தாங்க, குடித்தாங்க, சாப்பிட்டாங்க. இது நம்மளோட உறவுகளுக்கு நம்ம பண்ணுறது. இதோட வேறு என்ன பெரிய மகிழ்ச்சி இருக்க முடியும்? அட் the same time அந்த உணவை வந்து வாங்கி கொடுக்கும்போது அவங்க வேஸ்ட் பண்ணாமல் பார்த்துங்க. நான் ரொம்ப ப்ரா நான் ரொம்ப பர்டிகுலராக பார்ப்பேன். இன்றைக்கி கூட நாலு ஐந்து பேர் சாப்பிட்றோம், ஒருத்தவங்க மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து எனக்கு வேண்டாம், அது அவங்களுடைய குணாதிசயம். எவ்வளோ முறை அவங்கள்ட்ட சொல்லிட்டேன் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, பட் அவங்க சேஞ்ச் பண்ணிக்க மாட்டாங்க. பட் மிச்சம் நாலு பேர், என்னையும் சேர்த்து நாலு பேர் நாங்கள் சாப்பிட்டோம். என்கிட்ட நான் ஜவ்வரிசி போட்டு பாயசம் சாப்பிட மாட்டேன், பக்கத்து இலைக்கு தள்ளியாச்சு, தயிர் பக்கத்து இலைக்கு தள்ளியாச்சு, என்னோடய இலையில வச்சது எல்லாமே நான் சாப்பிட்டேன். அதே போல் மற்றவங்களும் சாப்பிட்டதை நான் பார்த்தேன். அப்போது நீங்களும் வந்தது போல் உணவு வாங்கி தரும்போது உணவை அடுத்தவங்க வேஸ்ட் பண்ணாமல் பார்த்துங்க. உணவு ஒரு கால் வேஸ்ட் மிச்சமாகிடுச்சுன்னா அதை பார்சல் எடுத்து வந்து ஒன்று மனிதர்களுக்கு கொடுங்க, இல்லை மனிதர்களுக்கு கொடுக்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ரோட்டில் இருக்க நாய்க்காக கொடுங்க. ஆனால் அதை வந்து குப்பை தொட்டிக்கு போகிறத வந்து அவாய்ட் பண்ணிங்க. இது ரெண்டாவது விஷயம் என்கிட்ட உள்ள பெஸ்ட் விஷயம். மூணாவது விஷயம் வந்து என் ஆள் தப்புனா தப்புன்னு நான் சொல்லிவிடுவேன். உதாரணத்துக்கு வந்து நான் என் டீமில் யார் சொல்லலாம், உதாரணத்துக்கு ரகுவோ சாய் சிவாவோ தப்பு பண்ணுறாங்கன்னா தப்புனா தப்பு தான். சாய் சிவா எனக்கு ஒரு அன்பு தம்பி தான், ரகு எனக்கு ஒரு அன்பு தம்பி தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. எஸ், அவன் தப்பு பண்ணான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரி, அதுக்காக வந்து நான் அவனை அடிக்க போகிறேன், அவனை ஜெயிலில் தூக்கி போட போகிறேன்னா நான் விரும்பக்கூடிய என்னுடைய ஆளை என்னுடைய அனுமதி இல்லாமல் பண்ண முடியாது. நீங்கள் அவன் கொலையே பண்ணியிருந்தா கூட நான் இதில் என்ஷூர் that அவனை நான் இப்போ காப்பாற்றுறதுக்கு என்ன வழின்னு தான் பார்ப்பேன். சட்ட நுணுக்கங்களை பார்த்து நல்ல சட்ட வல்லுநர்களை வைத்து லீகலாக எப்படி அவனை ஃபைட் பண்ணி வெளில கொண்டு வரலான்னு தான் பார்ப்பேன். என்னோடய நண்பர் கொலை பண்ணிட்டாருன்னு நான் விட்டுட்டுலாம் போகிறதுக்கு இல்லை. அதுதான் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நட்பு உறவு. அஃப்கோர்ஸ் யாரும் கொலை பண்ண போகிறதில்ல, but at the same time அது போல் சூழ்நிலை வந்தால் கூட நான் நான் விரும்புகிறவங்க கூட தான் நான் எப்போதுமே நிற்பேன். நரசிம்ம அவதாரத்தில் நரசிம்மர் எப்படி உக்கிரமாக இருந்தாரோ அது போல் உக்கிரமான ஃபேஸை காட்ட வேண்டிய இடத்துல உக்கிரமாக ஃபேஸ் காட்டி தான் ஆகணும். இன்றைக்கி இந்த மூன்று விஷயங்களும் நிறுத்திக்கிறேன். இதோட தொடர்ச்சி நாளைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள் இருக்குது. அதுதான் என்னை வந்து பண விஷயத்தில் பெரிய அளவுக்கு என்னை த அடுத்த கட்டம் தள்ளிய விஷயம். காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள் நாளை வரை. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்கன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து சரி பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.